பனீர் பட்டர் மசாலா செய்முறை. இன்று எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு hotel style gravy, soft paneer, rich butter, creamy taste paneer butter masala. தேவையான பொருட்கள்: பனீர் இருநூறு கிராம், கியூப் துண்டுகள். வெண்ணெய் இரண்டு டேபிள் ஸ்பூன், எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன், பெரிய வெங்காயம் இரண்டு நறுக்கியது, தக்காளி மூன்று நறுக்கியது, முந்திரி பத்து மற்றும் பனிரெண்டு பத்து நிமிடம் ஊற வைத்தது, இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டீஸ்பூன், காஷ்மீரி மிளகாய்த்தூள் ஒன்றரை டீஸ்பூன், மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன், சீரகத்தூள் அரை டீஸ்பூன், கரம் மசாலா அரை டீஸ்பூன், சர்க்கரை அரை டீஸ்பூன், உப்பு தேவைக்கு, ஃப்ரெஷ் கிரீம் அல்லது பால் கால் கப், கசூரி மேத்தி ஒரு டீஸ்பூன் கையால் நசுக்கியது, தண்ணீர் தேவைக்கு. முதலில் வெங்காயம் தக்காளியை நறுக்கி ரெடி பண்ணிக்கலாம். முந்திரியை கொஞ்ச நேரம் ஊற வச்சுக்கோங்க. கடாயில் எண்ணெய், வெண்ணெய் சேர்த்து வெங்காயத்தை பொன்னிறமாக வதக்குறோம். அடுத்து இஞ்சி பூண்டு, தக்காளி, முந்திரி சேர்க்கலாம். நன்றாக மென்மையா வெந்ததும் இதை மிக்சியில் அரைச்சு ஒரு ஸ்மூத் பேஸ்ட் தயார் பண்ணிக்கலாம். அதே கடாயில் மீண்டும் வெண்ணெய், அரைத்த மசாலா பேஸ்டை சேர்த்து நல்லா வதக்குறோம். எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சா மசாலா ரெடி. இப்போ மிளகாய்த்தூள், மல்லித்தூள், சீரகத்தூள், உப்பு, கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து நன்றாக கிளறலாம். தேவையான அளவு தண்ணீர் சேர்த்து கொதிக்க விடுறோம். இப்போ சாஃப்ட் பனீர் துண்டுகளை சேர்த்து மெதுவா கலக்கலாம். கிரீம், கரம் மசாலா, கசூரி மேத்தி சேர்த்து ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டா வாசனையே வேற level. Rich and creamy paneer butter masala ready. நானோ ரொட்டியோ ஜீரா ரைஸோட செம காம்பினேஷன். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சுவையான ரெசிபியோட சந்திப்போம்.